உமாங்கிற பேரை தான் ஒய்ஃபுக்கும் வச்சார், அவருடைய திரைப்பட கதாபாத்திரங்களையும் வச்சார். உமா உமான்னு சொல்லாமல் அவர் வந்து படத்தில் கேரக்டர் இல்லாமல் நடித்ததே இல்லை.
என் மக அநீதியா நடக்க, அதை நீ எதிர்க்க, அவ உன்னை துரத்தி அடிக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, கந்த சஷ்டி கவசம் சொல்லு, கண்டிப்பா நாளைக்கு காலையில வேலை கிடைக்கும். எப்போ?
உலகெங்கும் உள்ள Sri media Tamil YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேயர்களே, இன்றைய தினம் நான் கூறப்போவது நடிகர் விசு பற்றிய சுவையான விஷயங்கள். நடிகர் விசு எல்லா குடும்பங்களிலும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவருடைய பேசும் ஸ்டைல், அவர் எடுத்த படங்களின் குடும்பப்பாகான படங்கள், நல்ல கருத்துகள் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம்பெற்றிருக்கிறது. நிச்சயமாக அவரை வந்து மக்கள் மறக்க மாட்டார்கள், அவருடைய திரைப்படங்களையும் மறக்க மாட்டார்கள். விசு சாரின் அற்புதமான ஒரு இயக்கம், நடிப்பை மறக்கவே முடியாது. ரொம்ப அவரை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். ஆனால் நான் இங்கு சொல்வது ரெண்டு விஷயம். ஒன்று, அவர் வீட்டுக்கு என்னுடைய நண்பர் தனியார் கம்பெனியில் பெரிய எக்ஸிக்யூட்டிவாக இருந்த திரு ரவி அவர்கள், அவர் துணைவியார் குழந்தையுடன் விசு வீட்டில் விருந்தாளியாக என்று சென்று சினிமா எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் வெளியிடுறதுக்காக போய் சந்தித்தோம். அது ஒரு சந்திப்பு. அப்புறம் இதுவரை வெளிவராத புகைப்படம் என்னவென்றால், விசு சார் தன் மனைவி மூன்று பெண்களுடன் இணைந்து எங்கள் இல்லம் வந்து எங்கள் அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கி, எங்கள் அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கி, எங்களோட கலகலப்பா என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பெண்கள் ஸ்ரீவித்யா, பிரசன்னாவுடன் சந்தோஷமாக இருந்துட்டு, குதூகூலமாக இருந்துட்டு, எங்களுடன் பேசி மகிழ்ந்து, ஒரு மூத்த சகோதரன் மாதிரி பாசத்தோடு பேசி மகிழ்ந்து விட்டு சென்றார். மறக்கவே முடியாத அனுபவங்களை இப்போது நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இன்னொன்று, விசுவோட நட்பு கிடைச்சதே என நான் செய்த பாக்கியம் தான் சொல்லுவேன். நடிகர் விசு வந்து முதல் தடவையே அவரை வந்து நான் சென்னையில் இந்த விசு வீட்டில் விருந்தாளியாகங்கிற சப்ஜெக்ட். அந்த ஒரு பேட்டிக்காக ரவி சார் அவருடைய துணைவியார் அவருடைய குழந்தையோட சென்று சந்திக்க போகிறோம். இது பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த விஷயம்தான். அதாவது அவர் மறைவதற்கு முன்பால் நடந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களை எப்படி அற்புதமாக அவர் வரவேற்றார். அவருடைய நட்பை முதல்ல சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அவரை மீட் பண்ணது நான் ஒரு அவர் மதுரைக்கு அவருடைய நண்பர் ஒருத்தர் எஸ்எஸ் காலனியில் இருக்கார். மதுரை எஸ்எஸ் காலனியில் அவர் நண்பர் மீச வச்சுட்டு அவர் கூட இந்த ஃபோட்டோவில் இருப்பார். அவர் நண்பர் வந்திருந்தார் எங்கள் வீட்டுக்கு. அவருக்கு அவர் ஒய்ஃபு குழந்தைகளோட அவருடைய நண்பர் வந்திருந்தார். அவர் வீட்டுக்கு வ வந்தார். வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் அப்போ தான், இவர் தான் விஜயா கண்ணன். அந்த நண்பர் எனக்கு தெரியும், மதுரையில் இருக்கிறதுனால நான் பழகியிருக்கேன். அவர் விசு அறிமுகப்படுத்தினார். விசு அப்படியா பார்த்து நான் பார்த்துட்டு பத்திரிகைகள் நான் உங்கள் பேட்டிகள் நிறையா பார்த்துருக்கேன், விஜயா கண்ணன்கிற பேர் தெரியாமல் இருக்க முடியுமா? எல்லா பத்திரிகைகளையும் எழுதுறீங்க, குமுத ஆனந்த விகடன்லாம் சக்கப்போடு போடுறீங்க, ஒரே நேரத்தில் குமுதத்துலேயும் ஆனந்த விகடன்லையும் எழுதக்கூடிய ஒரே நிருபர் நீங்கள் தான் அப்படின்னா என்னை மனமாற பாராட்டினார். உங்கள் எழுத்துனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுபோல் எல்லா பெண்கள் பத்திரிகைகளையும் நீங்கள் தானே எழுதிட்டு இருக்கீங்க, ஆன்மீக பத்திரிகைகளையும் எழுதுறீங்க, எந்த பத்திரிகையாவது நீங்கள் எழுதாத பத்திரிகை உண்டா? அப்படி அமுத சுரபி என்ன, கலைமகள் என்ன, எல்லாத்துலேயும் எழுதுறீங்களே அப்படின்னு என்னை பாராட்டினார். ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்போ ஒரே வார்த்தை, இனிமே நாம நண்பர்கள் கண்ணன், இனிமே நாம நண்பர்கள். சரி சார், இனிமே வாடா போடான்னு தான் பேசிக்கணும், வாங்க போங்க வேணாம் சார், நீங்கள் என்னோட வயசுல பெரியவர், அதெல்லாம் வேணாம், நட்புன்னு வந்தால் வயசு கிடையாது, மரியாதை வேணாம், வாடா போடான்னு பேசினாதான் ஒரு அன்னோன்னியா இருக்கும் அப்படின்னாரு. சரிடா விசு அப்படின்ட்டு உடனே அவரும் பெருசா சிரிச்சார், நண்பரும் சிரிச்சார். உடனேயே அமுல்படுத்திட்டாரே. நம்ம மூத்த பத்திரிகையாளர் ஆர் கண்ணன், விஜயா கண்ணன் இருக்காரே அப்பா, எவ்வளவு ஸ்பீடாக கொண்டு வராரு அப்படின்னாரு. அதுபோல் அவர் வந்து அப்போது சன் டிவியில் அரட்டை அரங்கெல்லாம் நடத்தியிருந்தார். கூட போவேன், அவர் குழுவோட போவேன். என்ன சொல்லுவார், நீங்கள் வேணா அதை இதில் வந்து ஒரு நடுவர் மாதிரி கூட வாங்கலேன்பார். ஐயோ வேணாம் விசு சார், உங்கள் கூடயே வரேன், ஏதோ இன்ஃப்ளூயன்ஸில் வந்துட்டேன்னு நினைப்பாங்க, என் திறமையை வச்சு வந்தேன்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடவே பயணிச்சிருக்கேன். அவருடைய தன்னுடைய ஃபேமிலியை பற்றினா ஃபுல்லாக என்கிட்ட சொல்லியிருக்கார். என்னுடைய தன்னுடைய ஃபேமிலியை பற்றி, அவருடைய மனைவி உமா பற்றி, அவங்க சுந்தரிங்கிறத உமான்னு வச்சுட்டார். உமாங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் அந்த எல்லா உமாங்கிற கதாபாத்திரம் அவருக்கு முன்பு உதவி செய்த ஒரு பெண்மணிங்கிறதுனால உமாங்கிற பேரை தான் ஒய்ஃபுக்கும் வச்சார், அவருடைய திரைப்பட கதாபாத்திரங்களையும் வச்சார். ரொம்ப அருமையாக இருக்கும். உமா உமான்னு சொல்லாமல் அவர் வந்து படத்தில் கேரக்டர் இல்லாமல் நடித்ததே இல்லை. எல்லா படத்துலையும் உமா உமான்னு வரும். அவ்வளவு அருமையான படங்கள் குடும்ப படங்களை எடுத்து வெற்றி கொடி நாட்டியவர் விசு. அப்போ வந்து எல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது காரில் போகும்போது நைட்டு ஜேர்னி பண்ணுவோம். மதுரையிலேருந்து திருநெல்வேலி எல்லாத்துக்கும் காரில் தான் போவோம். மதுரைக்கு வந்துடுவார் ஃப்ளைட்டில். அப்புறம் இங்கே வந்து நண்பர்களோட பழகிட்டு, அதுக்காக இல்லாட்டி திருநெல்வேலி கூட டேரெக்டாக போகலாம், தூத்துக்குடி போயிட்டு அப்படி போகலாம். பட் எங்களோட இங்கே வந்துடுவார், மதுரைக்கு வந்துடுவார் ஃப்ளைட்டில் வந்துட்டு. இங்கே ஃப்ரெண்ட்ஸ்லாம் பழகிட்டு நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம், இது பண்ணுவோம், ஹாப்பியாக இருப்போம், பேசிகிட்டு இருப்போம். அப்புறம் அதுக்கப்புறம் கிளம்பி அரட்டை அரங்கத்துக்கு போவோம். அந்த குழு தேர்ந்தெடுக்கிற குழுவினர்லாம் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த குழு நான் இல்லை, ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஆல்ரெடி இது பண்ணாங்க. ஒரு நட்போடு இருந்தேன், கூட இருந்தேன், அவ்வளோதான். அந்த ரவி சாரும் வருவார், சுவாமிநாதன் அவருடைய நண்பர், எல்லாரும் சேர்ந்து அவரோட இருப்போம். அப்போ வந்து நாங்கள் போகும்போதுனா சில சமயம் இரவு வேளைகள்னா வந்து காரில் பயணிக்கிற போது விசு சார் வந்து கண்ணன் என்கிட்ட வந்து உட்காருங்க அப்படின்றவார். உட்காந்துருவேன். உட்காந்த உடனே தன்னுடைய பழைய கதைகளை சொல்லுவார் பாருங்க, குடும்பத்தை பற்றி. கண்ணில் நமக்கு நிச்சயமாக அழுகே வந்துடும். அவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்து மேலுக்கு வந்தவர், முன்னுக்கு வந்தவர் விசு சார். எவ்வளவு கஷ்டம் பா. அவர் குடும்பத்தில் வந்து எல்லாரும் பார்க்கறதுக்கு வெளியில் நம்ம என்ன நினச்சிடுறோம், ஒரு வெளி இதை வச்சு இவர் ஆரம்பத்துலேருந்தே ஹாப்பியாக இருப்பாங்க. எந்த மனிதனும் எந்த மனிதனும் இன்றும் அல்ல நேற்றும் அல்ல என்றுமே தயவு செய்து சினிமாவில் பார்க்கறத வச்சு நிஜ வாழ்க்கையை ஒப்பிட்டுறாதுங்க. சினிமாலையும் நிஜ வாழ்க்கையிலும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் அற்புதமான ஒரு வள்ளலாகவும் திகழ்ந்த ஒரே நபர் புரட்சி தலைவர் mgr மட்டுமே. நிஜ வாழ்க்கையில எப்படி இருந்தாலும் அதே மாதிரி சினிமால இருந்தாங்க. அதனால தான் இப்போ அவருடைய பேரை சொல்லிட்டு இருக்கோம், புரட்சி தலைவர் புரட்சி தலைவர். அது மாதிரி விசு சார் வந்து mgr மேல ரொம்ப பாசம் கொண்டவர். என்கிட்ட அவரை பத்தி சொல்லிட்டே இருப்பார். அவரை வச்சு இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லாமல் போச்சு அப்படின்னு என்கிட்ட வருத்தப்படுவார். அவர் வந்து நமது சிஎம் அவங்க புரட்சி தலைவி ஜெயலலிதா மேடத்துக்கும் நல்ல ஒரு நட்போட இருந்தார். அவர் எல்லாத்தையும் அன்போட இருப்பார். அவர் கட்சி கிடையாது. அப்புறம் தான் ஏதோ கட்சியில் சேர்ந்தாருன்னு நினைக்கிறேன். அதை பற்றி நான் அவ்வளோ தூரம் அவர் பேசினதில்லை. பட் சினிமா பற்றினா பேசுவார். எல்லாத்துக்கும் மேலே நான் வந்து அவர்கிட்ட பாடல் வாய்ப்பு கேட்டேன். உடனே உங்களுக்கு என்னதான் என்னுடைய நண்பராக இருந்தாலும் உங்களுக்கு பாடல் எழுதும் திறன் இருக்கிறதா என்று பரிசோதனை செய்து விட்டு தான் தருவேன் அப்படின்னாரு. தர்மியை வந்து சிவபெருமான் சோதிச்ச மாதிரி சோதிச்சார். ஓகே சொல்லுங்க எப்படி எழுதணும், ஜீவ நதிகளை வச்சு ஒரு பாட்டு எழுதுங்க அப்படின்னாரு. அன்பே நீ ஒரு ஜீவநதி, பேசும் கண்ணே அதிலே கங்கை நதின்னு. உடனே பேசும் கண்ணே கங்கை நதினா அப்போ அழுதுகிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்டார். காதலி வந்து அழுதுகிட்டே இருக்கணுமா? ஐயோ வேணாம் மாத்திரேன்னு சொல்லிட்டு அன்பே நீ ஒரு ஜீவநதி என்றும் வற்றாத நம் காதல் கங்கை நதினே கைதட்டிட்டார். இந்த பாட்டை நிச்சயம் பயன்படுத்துறேன்னு. அன்பே நீ ஒரு ஜீவநதி என்றும் வற்றாத நம் காதல் கங்கை நதி அப்படின்னு எல்லா ஜீவநதிகளையும் அந்த பாட்டில் எழுதியிருப்பேன்.
அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவசியம் இதை நான் வந்து நான் எடுத்துக்கிறேன்னாரு. அதாவது என்னை பொறுத்தவரைக்கும் சினிமாவில் வந்து பல வாய்ப்புகள் கிட்ட வந்துடும், நைன்டி நைன் பர்சன்ட் வந்துடும், ஒரு பர்சன்ட்ல மிஸ் ஆகி போயிடும். அப்படி தான் மிஸ் ஆகிருக்கு. ஆனால் எதிர்காலத்தில் அப்படி ஆகாது. நிச்சயமாக எனக்கு நான் பாடல்களையும் ஜெயிப்பேன், கதாசிரியராக ஜெயிப்பேன். நான் இயக்கணும் அப்படிங்கிற ஆசைனா இப்போ கிடையாது. என்னுடைய கதையை கொடுக்கணும், அது திரைப்படமாகணுங்கிற ஆசையில தான் இப்போ நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அந்த முயற்சி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உண்டு. மூன்று கதை வச்சிருக்கேன். நிச்சயம் மூணு கதையில் ஏதாவது ஒன்று செலக்ட். இந்த இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்றபடி, ஏன்னா அது முக்கியம் இல்லையா, இப்போ உள்ள இளைஞர்களுக்கு ஏற்றபடி என்னுடைய பாடல் அமையும். இப்போ வந்து நாங்கள் விருந்தாளியாக போனோம் இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய விருந்து கொடுத்தாருங்கிறீங்க அவர் வீட்டில். அவ்வளவு அருமையாக இருந்துச்சு. பல விஷயங்களை பேசினார், பல விஷயங்களை பேசினார். என்கிட்டையும் ரவி சார்ட்டையும் அவருடைய துணைவியார்ட்டையும் அந்த குழந்தைய அன்போட கொஞ்சினாங்க. அவங்க வீட்டில் அவர் துணைவியார் அவர் அவருடைய மூன்று பெண்களையும் அறிமுகப்படுத்தினாங்க. ரொம்ப நல்ல குழந்தைகள், அவருக்கு ஏற்ற மாதிரி பண்பான அன்பான குழந்தைகள், நல்ல மனைவி. அவருடைய வெற்றிக்கு காரணம் அவருடைய துணைவியார் தான், சந்தேகமே கிடையாது. குழந்தைகளும் அப்படிப்பட்ட நல்ல அன்பான குழந்தைகள், நல்ல ஒரு குடும்பம், பல்கலைக்கழகம்னு அவர் தான் சொல்லணும். நல்லா பேசுவார், நல்லா ரொம்ப நல்ல கோஆபரேஷன் கொடுத்தாரு. சினிமா எக்ஸ்பிரஸில் வந்த உடனே ரொம்ப சூப்பர் கண்ணன் அப்படின்னு சொல்லி எனக்கு பதில் அனுப்பினார். அதே மாதிரி மதுரையில் அவர் எங்கள் வீட்டுக்கு வர சொன்னேன், அவசியம் வரேன்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பாவை பார்த்த உடனே அப்படியே மெய்சிலிர்த்து போயிட்டார். மகாத்மா காந்தியை பார்க்குற மாதிரி இருக்கு உங்கள் அப்பா பார்க்கறதுனாரு. ஏன்னா எங்கள் அப்பா அப்படி ரோஸ் கலரில் mgr மாதிரி அப்படியே ஜொலிப்பார். அது வடிவேலு சொல்லுவார் அந்த படத்தில், அது மாதிரி இல்லை, நீங்க ஜெகத்தக ஜெகன்னு ஜொலிக்கிறீங்க, யார் நான் அப்படின்னு வடிவேலு, அந்த ஜோக் மாதிரி கிடையாது. எங்க அப்பா உண்மையிலேயே mgr மாதிரி ஜொலிப்பார் கலர். அதனால வந்த உடனே அவர் ஒய்ஃபு மூன்று பெண்களோடு வந்தது எங்கள் வீட்டுக்கு மாத்திரம்தான், வேற எங்கும் போனார் தெரியாது எனக்கு. நான் வந்து பெருமையாக சொல்லுவேன், மதுரையில் மதுரையில் அவருடைய நண்பர் வீட்டுக்கு போயிருக்கலாம், பட் என் வீட்டுக்கு வந்து அன்பா நாங்கள் கொடுத்த டிஃபன் மாத்திரம் போதுன்றார், சாப்பாடுன்னா சாப்பிடல. ஆனால் அவர் வீட்டில் நாங்கள் சாப்பாடே சாப்பிட்டோம், விருந்தே சாப்பிட்டோம். சாப்பாடு கொடுத்து அறுசுவை விருந்து அளித்தார், அதை மறக்க முடியாது. நான் என்னுடைய நண்பர் ரவி, அவர் துணைவியார், அவர் குழந்தையோட போனபோது அற்புதமான விருந்து கொடுத்தார். இந்த சமயத்தில் நான் வந்து அந்த மதுரை இல்லத்தில் அவர் எங்கள் எங்கள் அப்பாவோட உரையாடினதை முக்கியமாக சொல்லணும். ரொம்ப மதிப்பளித்து எங்கள் அப்பாவை பார்த்துட்டு ராசி பலன் தினமணியில் ஒவ்வொரு வாரமும் நான் வந்து உங்களுடைய தினப்பலன், தினசரி தினப்பலனும் வார ராசி பலன் ஞாயிறு சுடரே தினமணி எஸ் ரங்கநாத் ஜோசியரை வச்சு தானே ஓடிட்டு இருக்கு, தினமணியே ரங்கநாத் ஜோசியரை வச்சு தான் ஓடிட்டு இருக்கு. இவ்வளோ சேல்ஸ் ஆகுதுன்னா உங்களுடைய எழுத்து தான் அதுக்கு காரணம், உங்கள் ஜோசியம் தான் சார் காரணம்னு விசு ரொம்ப பாராட்டினார். அதனால தான் எங்கள் அப்பா சுதந்திர போராட்ட தியாகின்னு தெரிஞ்ச உடனே அப்படியே காலில் விழுந்து மூணு அவர் முதல்ல விழுந்து சேவிச்சாரு. அப்புறம் ஒய்ஃபு குழந்தைகளையும் சேவிக்க சேவிக்க சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிட்டாரு. எங்கள் அப்பா ஒரு ஜோசியம் சொன்னார், அப்போ உங்கள் மூணு பெண்களுக்கும் விசு ஃபாரின்ல தான் மேரேஜ் ஆகும், மாப்பிள்ளைகள் ஃபாரின்ல தான் இருக்காங்க அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னு ஆச்சரியமா கேட்டார். நீங்களும் நல்லா இருப்பீங்க, எழுபது வயசுக்கு மேலே இருப்பீங்கன்றார்.
எழுபது அதே ஜாஸ்தி எனக்கு அப்படின்னாரு விசு. நீங்கள் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம் அப்படின்னாரு. அதே மாதிரி மூணு பெண்களுக்கும் இப்போ அமெரிக்காவில், ஃபாரின்ல, அமெரிக்காலன்னு இல்லை ஃபாரின்ல கல்யாணம் ஆகி நல்லா இருக்காங்க. இப்போ அவங்க துணை வேற நல்லா இருக்காங்க. பட் என்ன, விசு இல்லைங்கிறது பெரும் குறை தானே. என்ன இருந்தாலும் வீட்டுக்கு தலைவன் தான் முக்கியம். தலைவன் இல்லைன்னா அந்த வீடு வீடு இல்லை. இருந்தாலும் பாவம் அவருடைய நினைவில் வந்த நல்ல குடும்பம். அவர் துணைவியார் அன்பு சகோதரி, எங்களுடைய சகோதரின்னு சொல்லுவேன். அவருடைய குழந்தைகள் எல்லாம் நல்லா இருக்காங்க இப்போ. காரணம் அவர் பல பேருக்கு நல்லது பண்ணது. அவர் வந்து யாராக இருந்தாலும் அன்போடு பழகுவார், பண்போடு பழகுவார். தலை கணமே இருக்காது. தான் பெரிய ரைட்டர், பெரிய டைரக்டர் அப்படின்னு நினைக்கவே மாட்டார். ரொம்ப சிம்பிளாக பழகுவார், ரொம்ப சிம்பிளாக பழகுவார். அதனால தான் எங்கள் அப்பா பார்த்து வைங்கிட்டார், ஐயோ இவ்வளோ பெரிய ஜோசியர் நீங்கள், உங்களுக்காக அப்பாயின்மெண்ட்டுக்காக வரிசையில் காத்து கிடப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டார். இதில் ஒரு ஜோக் என்னன்னா, இதே விசு சாரை நான் சென்னைக்கு அப்போது Kuppusamy Chettiar, doctor K V Kuppusamy R V S college chairman sir வந்து சென்னையில் இருக்கார். அவரை சந்திக்கிறதுக்காக இவரை அழைச்சிட்டு போகிறேன். யாரை? நமது விஐபிகள் சந்திப்புன்னு ஒரு பேட்டி பொம்மையில் எழுதுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறேன். விசு சார் பார்த்துட்டு அப்படியே கே வி குப்புசாமி சாரை பார்த்து, ஐயா ஐயா உங்கள் அப்பாயின்மெண்ட் கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருந்தேன், vijayakannan சர்வசாதாரணமாக கூட்டிகிட்டு வந்து உங்களை அறிமுகப்படுத்திட்டார், கண்ணன் சாருக்கு நன்றி அப்படின்னாரு. என்னன்னாரு, இவர் சென்னையில் வந்து ஒரு ஸ்கூல் வச்சிருக்காரு. அது அந்த ஸ்கூலில் தான் விசு சாரோட மூணு பொண்களும் படிக்கிறாங்க. அது அவருடைய சேர்மனை பார்த்து ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக பேசணும்னு நினச்சிருக்காரு. ஆனால் சேர்மன்னா பார்க்க முடியாதுன்றாங்க. சார் நான் இயக்குனர், விசு நடிகர், டைரக்டர் இருக்கார். ஐயா அவர் பெரிய கோடீஸ்வரரையா, அவர் அப்பாயின்மெண்ட்னா கிடைக்காதுன்ட்டாங்க. இவர் ஏமாற்றத்தோடு வந்துட்டார் போல இருக்கு. ஆனால் நான் சர்வசாதாரணமாக அவரை அவர் வீட்டுக்கு, யார் விசுவோட வீட்டுக்கு நம்ம Kuppusamy Chettiar sir, doctor K V Kuppusamy R V S chairman மற்றும் ரெண்டு பேரெல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தேன். பார்த்து ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. ஏன்னா இதையே மறக்க முடியாதுன்னா அந்த மாதிரி சில நினைவுகள் நிறைய இருக்கு. விசுதாரை பொறுத்தவரையும் எல்லார்ட்டையும் ஒரு அன்போட பண்போட அவர் வந்து ஒரு குடும்ப படம் எடுத்தாருன்னா மனசுக்குள்ள அப்படியே நிலைச்சிருக்கும் இல்லையா? அவருடைய வசனங்களும் இன்னும் ஏன் பேசி மகிழ்றாங்க. ஒரு குழப்பமான வசனங்கள்லாம் விசுவை பற்றி ஜோக்கடிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அவர் எல்லாரோடையும் நடிச்சிருக்கார். அதுவும் வந்துட்டு மன்னன் படத்துலனா அசத்திருப்பார், அண்ணன் படத்துல அசத்திருப்பார், மாமனாரா வந்து அசத்திருப்பார். இந்த மாதிரி ரஜினியோட அசத்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல விசுவோட நட்பு கிடைச்சதுக்கு நான் பெருமைப்படுறேன். நன்றி, வணக்கம்.